அரசு ஆரம்ப பள்ளி யோகா பயிற்சியாளர்களுக்கு சம்பள பாக்கி வைக்கப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்து கண்களில் கருப்பு துணியை கட்டியும் கருப்பு பேட்ச் அணிந்தும் யோகா பயிற்சி மேற்கொள்ளப்பட்டதால் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
2 வருட ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு.
2 வருட ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
நடவடிக்கை, நடவடிக்கை.
மத்திய அரசு, மத்திய அரசு, ஊதியத்தை கொடுக்க இயக்குநர்கள் மீது நடவடிக்கை, நடவடிக்கை.
மத்திய அரசு, மத்திய அரசு. ஊதியத்தை கொடுக்க இயக்குநர்கள் மீது நடவடிக்கை, நடவடிக்கை.
tamilnadu அரசு யோகாசன கூட்டமைப்பின் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் காசிநாததுரை தலைமையில் tamilnadu அரசு தற்காலிக யோகாசன பயிற்சி ஆசிரியர்கள் சங்கத்தின் சார்பில் மத்திய அரசு வழங்கிய ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் சார்பில் வழங்கிய நிதியை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் யோகாசன பயிற்சி ஆசிரியர்களுக்கு 2 ஆண்டுகளாக சம்பளம் வழங்காததை கண்டித்து கடந்த வாரம் மண்குழியில் இறங்கி போராட்டம் நடத்தினர். தற்போது 11ஆம் ஆண்டு உலக யோகா தினம் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த யோகா தினத்திற்குள் சம்பளம் பாக்கி வழங்கிடுவார்கள் என்று எண்ணியிருந்த யோகா ஆசிரியர்கள் சம்பள பாக்கி வழங்காததை கண்டித்து உலக யோகா தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்களில் கருப்பு துணிகளை கட்டி கருப்பு பேஜ் அணிந்து உக்கி போட்டு யோகாசனம் செய்து தங்களின் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். மேலும் மத்திய மாநில அரசுகள் விரைந்து தங்களின் சம்பள பாக்கியை விரைந்து வழங்காவிடில் யோகா ஆசிரியர்கள் குடும்பத்துடன் தமிழக முதலமைச்சர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தனர்.
tamilnadu யோகா ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். அரசு ஆரம்ப சுகாதாரத்தில் பணிபுரிந்த யோகா பயிற்சியாளர்களுக்கு 250 பேர் வந்து தினந்தோறும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து 2 வருடமாக சம்பளம் வழங்கவில்லை. அதை கண்டித்து இன்று உலகம் முழுவதும் யோகா தினம் கடைபிடிக்கும் தருவாயில் வந்து தமிழகத்தில் வந்து அரசு ஆரம்ப சுகாதாரத்துறை வேலை பார்க்கக்கூடிய யோகா பயிற்சியாளர்கள் இந்த கருப்பு தினமாக கடைபிடிக்க கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை கருத்தில் கொண்டு தம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக இயக்குநர் அவரிடம் சந்தித்து இவர்களுக்கு எதனால் வந்து சம்பளம் கொடுக்கவில்லை என்ற கருத்தில் கொண்டு உடனடியாக சம்பள நிலுவைத் தொகையை வழங்க வேண்டுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சென்ற வாரம் வந்து பதுங்கு குழியில் வந்து தியானம் செய்த ஆர்ப்பாட்டம் செய்தோம். அதற்கு இடையில வந்து சம்பளம் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இதுவரை சம்பளம் கொடுக்கவில்லை. இன்று வந்து உலக தினத்தை வந்து கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டுள்ளோம். இதுவும் எங்களுக்கு வந்து நிலுவைத் தொகை வரவில்லை என்றால் இதற்கடுத்து குடும்பத்துடன் வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் செங்கோட்டையை வந்து முற்றுகையிடும் போராட்டமாக அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.